ஹாய் எவ்ரிவன், நம்ம இந்தியாக்குள்ளே ஆகட்டும், ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஆகட்டும், இந்த ஒரு மரகதக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கல்லை மேக்சிமம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள்லாம் என்ன, ஸோ எந்த ஒரு காலகட்டத்தில் தொடங்கி இந்த ஒரு மரகத கல்லானது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோயில சிலை வடிவத்தில் அதிகமாக இருக்கப்படுது. அதிகமாக இல்லை, ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் அதிகமாக இருக்கப்படுது. இந்த ஒரு காலகட்டத்தில் அந்தந்த கோயிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்காங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சிலையை செதுக்கிறதாகட்டும், ஸோ பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அண்ட் இதோட இந்த ஒரு கல்லோட ஸ்பெஷாலிட்டியில என்னென்ன, ஸோ இந்த ஒரு கல்லை பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய மர்மங்கள்லாம் நிறையவே மறைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் உங்க Informer Dinesh ID square. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நம்மளோட புராணத்தைப்படி 12ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த முசுகுந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மன்னன் இந்திர லோகத்தோடைய இந்திரன் இவர் இருக்கிறார் இல்லையா, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மந்தத்தை ஆகட்டும், ஸோ இது ஒரு சிலையாகட்டும், ஸோ எல்லாத்தையுமே பயங்கரமா அந்த ஒரு கல்லால மரகத கல்லால ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முசுகுந்த இந்த ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா அதி பயங்கரமா இந்த ஒரு தியானம் புரியதாகட்டும், ஸோ நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து அவருக்கு தெரிஞ்சு போயிருது மேல இருக்கக்கூடிய ஒருவருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கீழே இறங்கி வந்து இவர்கிட்ட கேட்கிறாரு, அதாவது உனக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை, எதுக்காக நீ கூப்பிட்டுட்டே இருக்கிற, ஸோ இதுக்காக வேண்டிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஆசையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸோ நம்மளுடைய புராணத்தை படி 12ஆம் நூற்றாண்டுல முசுகுந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ தேவலோகத்தோடைய அரசன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திரன் வச்சிருந்த இந்த ஒரு மரகத லிங்கத்தை பாக்குறாரு. ஸோ பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சி போயிடுது அப்படின்னு கூட சொல்லணும். இதுக்காக ரொம்ப கொடூரமா வந்து தியானம் புரியுதாகட்டும், ஸோ பயங்கரமா அதுக்காக ப்ரே பண்றாரு. ஸோ மேல இருந்து இந்திரனே கீழே இறங்கி வந்து கேட்கிறாரு, அதாவது எதுக்காக ரொம்ப நீ வந்து பாத்தீங்கன்னா நீ கூப்பிட்டே இருக்க, ஸோ என்னையும் நினைச்சிட்டு இருக்கிற, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நீங்க வச்சிருக்க மரகத லிங்கம் எனக்கு வேணும், ஏன் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பார்வைக்காக இது வேணும், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோரிக்கையை இவருக்கு முன்னாடி வைக்கிறாரு இந்த ஒரு மன்னன். ஸோ முசுகுந்த மன்னன் இப்படி சொன்னங்காட்டி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வருது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவர் கடவுள் இல்லையா, ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவர் கேட்ட உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு முசுகுந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மன்னனுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு, ஆனால் அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் கூட வைக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு சிலை மட்டும் தான் இவர்கிட்ட இருக்கு. ஸோ அவருக்கு அந்த ஒரு சிலையை ரொம்பவுமே லைக் பண்ணி ரொம்பவுமே பாதுகாப்போட வளர்த்திட்டு வந்துட்டு இருந்தாரு, வளர்த்திட்டு இருந்தா இல்லையோ, ஸோ கும்பிட்டு வந்துட்டு இருந்தாரு. இதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா இன்னொரு 6 சிலைகளை செஞ்சு ஸோ டோட்டலா 7 சிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு முசுகுந்தா இந்த ஒரு மன்னன் முன்னாடி வைக்கிறாரு. இந்திரன் இப்படி வச்சங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா முசுகுந்தா மன்னன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஒரு 7 சிலையில ஏதோ ஒரு சிலையை சூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஒரு சிலையாகட்டும் நான் வச்சிருக்கிற கரெக்டான சிலையை நீ சூஸ் பண்ண அப்படின்னா ஸோ அந்த ஒரு சிலையை எடுத்துட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் மாதிரி இது ஒரு டெஸ்ட்டை கொடுக்குறாரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா கரெக்டாக அவர் வச்சுக்கிற அந்த ஒரு சிவன் சிலையாகட்டும், ஸோ அந்த ஒரு கல்லையை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிடுறாரு. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மன வருத்தமா போயிடுது. நம்ம முசுகுந்தா மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த ஒரு சிலையை எடுத்ததுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரன் கொடுத்துட்டாரு. அண்ட் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இவர் எடுத்துட்டு இவர் ரிட்டர்ன் திரும்புறப்ப இன்னொரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அதாவது இந்த ஒரு சிலையை மட்டும் ஏன் எடுத்துட்டு போற, ஸோ எல்லாத்தையுமே ஒட்டுக்கா எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திரன் சொன்னதாகட்டும். ஸோ எல்லா சிலையுமே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இவர் எடுத்துட்டு வந்ததாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புராணத்துல இருக்கு. ஸோ இது இந்த ஒரு 7 சிலையை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய கோயில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு 7 சிலையும் இன்றளவுமே இருக்கப்படுது, காணப்படுது அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஸோ என்னென்ன பிளேஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளியாசல், திருவாரூர், அப்புறமே நாகைப்பட்டினம், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவிளையாறு வாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 பிளேஸ்ல மிகப்பெரிய ஒரு கோயிலுக்குள்ள இந்த ஒரு சிலையை வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒண்ணு இன்றளவுமே பாத்தீங்கன்னா காணப்படுது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அண்ட் இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு கதையாகட்டும். ஸோ இதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, ஓகே. அண்ட் இந்த ஒரு பிளேஸ் மட்டும் இல்லாம இன்னும் சில இடங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஒரு கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிலை இருக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த ஒரு சிலைகளை கடத்தி கொண்டு போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் ஆகட்டும், ஸோ வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய மாஃபியா அப்படின்னு சொல்லி தனிப்படையா செயல்பட்டு வராங்க. ஸோ எதுக்காக இந்த ஒரு சிலையை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் அண்ட் ஸ்பெஷாலிட்டில என்னென்ன அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சிலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான முன்னாடியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மதிப்போட சிலையா இருந்துட்டு வருது. ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு 7 சிலையை ஒட்டுக்கா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தங்காட்டியும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சாமியை வழிபட்டு வராங்க அவராகட்டும், ஸோ இந்த ஒரு சாமிக்குள்ள இந்த சிலைக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் ஆகட்டும் போயிட்டு இருக்கு இல்லையா. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல இந்த ஒரு சிலைக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த ஒரு சிலையில அதாவது இப்போ ஒரு நார்மலா ஒரு கோயிலுக்குள்ள ஒரு சாமி இருக்குது இல்லையா, ஸோ மேல ஒளி அடிச்சோம் அப்படின்னா இந்த ஒரு அந்த ரூம்குள்ள வந்து எக்கோ அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட்ல கேட்கும் இல்லையா. அப்படி கேட்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா தெரியும். பட் ஆனா இந்த ஒரு மரகத சிலையில செய்யப்பட்ட இந்த ஒரு சாமி இருக்கு இல்லையா உள்ள, ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் சவுண்டேஷன், அதாவது சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனியா ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வெளிச்சம் அண்ட் லைட் வந்து பாத்தீங்கன்னா படாத மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ பட்டுச்சு அப்படின்னா ஸோ டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சி போயிடுவோமா. ஸோ அதுக்காக ரொம்பவுமே சீக்கிரட்டா இந்த ஒரு மரகத சிலையாகட்டும் இந்த ஒரு மரகத கல்லை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றளவுமே ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயாகட்டும், ஸோ நிறைய பேர் இந்த ஒரு சிலைகளை திருடத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. லைட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஸோ இருட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை நிறத்துல பயங்கரமா மின்னுமாமா. அதாவது ஒரு ஜோம்பிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ அந்த பச்சை கலர்ல அப்படியே கொஞ்சம் சாஸ் மாதிரி நிறைய தண்ணி மாதிரி ஊத்துற மாதிரிலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலை இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா காட்சியளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ நான் சொன்ன இந்த ஒரு 7 கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவுமே பயங்கரமான ஒரு பெரிய கோயில் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காட்சியளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோயில் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ்ல என்னென்ன அப்படின்னா, ஸோ பொதுவாக இந்த ஒரு கல்லாகட்டும் ஸோ எல்லாத்தையுமே பயங்கரமா பாதுகாத்துட்டு வராங்க. அந்த ஒரு காலகட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவுமே இது இந்த ஒரு சிலைக்கு மேல இந்த ஒரு சந்தனம்லாம் பூசுவாங்க. ஏன் அப்படின்னா இது சீக்கிரம் உடஞ்சி போயிடக்கூடாது இல்லையா? ஸோ ரொம்ப ஒரு குளிர்ச்சி பண்றதுக்காகட்டும், ரொம்பவுமே அதே வெயில் பட்டா உடஞ்சிடும். ஸோ அதுக்காக வந்து சந்தனத்தை பூசுறதாகட்டும், அண்ட் அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த ஊத்துறதாகட்டும், அண்ட் அந்த ஒரு சிலை இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த ஒரு தீர்த்தம் மேல பட்டு வரப்ப பயங்கரமான ஒரு மெடிசன் இந்த ஒரு தீர்த்தத்துல இருக்கும். அதாவது அந்த சிலையோட கலரப்ப இன்னுமே பயங்கரமான ஒரு மெடிசன்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ ரொம்பவுமே சீக்கிரட்டா இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே நிறைய பேர் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இதுக்காக இந்த ஒரு சிலையில இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஃபாரின் கண்ட்ரிஸ் ஆகட்டும், ஸோ எல்லாமே திருடுறதுக்கு இன்றளவுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிளான் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஸோ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு மரகத கல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்றப்ப நம்ப முடியுதா? ஸோ கண்டிப்பா 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. அதாவது 1900 அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு 20 சம்திங் அந்த ஒரு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கோ போலோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காரு. நம்ம இந்தியாக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை தாண்டி இலங்கைக்கு போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில நம்ம இலங்கை மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு மன்னன் ஆகட்டும் இந்த ஒரு மரகத கல்லை கையில வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மரகத கல்லை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே இந்த ஒரு மார்க்கோ போலோ இவருக்கு பயங்கரமா பிடிச்சி போயிருது. ஸோ இவரு பிடிச்சி போனங்காட்டி மன்னன் கிட்ட கேட்கிறாரு, என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒலிக்குது, என்ன பண்ணலாம், சரி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டு பார்க்கலாம், கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதுக்காக எவ்வளவு வேணா ஸ்பெண்ட் பண்ணலாம் காசு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிறாரு. ஸோ அந்த ஒரு இலங்கையோட மன்னனும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சீக்கிரட்டு, ஸோ ரொம்பவுமே கஷ்டம் கண்டுபிடிக்கிறதாகட்டும், ஸோ எல்லாத்துமே ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்பவுமே பொக்கிஷமா பார்த்துட்டு வரோம் எங்களோட குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம சில இலங்கையோடைய மன்னன் சொன்னதாகவும் அண்ட் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கோ போலோ ரொம்பவுமே வருத்தம் அடைந்ததாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இவர் கொடுக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, சரி நீங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இது எங்க இருந்து எடுத்தீங்க, இது எங்க இருந்து கண்டுபிடிச்சீங்க, அந்த ஒரு பிளேஸை சொல்லுங்க, நான் போய் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா அங்க போய் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லக்குள்ள அந்த ஒரு இலங்கை மன்னன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு மரகத கல்லாகட்டும், இந்த ஒரு சிலை செய்யறதாகட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில தான் நான் கண்டுபிடிச்சோம். ஸோ அங்கதான் இந்த ஒரு சிலையும் பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டு அங்கிருந்தே எடுத்துட்டே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ஸோ இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கண்டெடுக்கப்பட்டது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான் இந்த ஒரு மரகத கல்லாகட்டும், இதுல சிலை செய்யறதாகட்டும், ஸோ இதோட பவர் அட்டர்னேட்டிவ், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளதான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் சொல்லப்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீக் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாடு, ஸோ அந்த ஒரு நாட்டிலையும் கண்டுபிடிச்சதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. பட் ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுது. ஸோ மார்க்கோ போலோ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போய் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்ல வர மாதிரி சில கதைகள்லாம் ஏகப்பட்டது இன்னுமே உண்டு.
ஸோ இந்த ஒரு மார்க்கோ போலோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை சர்ச் பண்றாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு ஏடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ற ஒவ்வொரு செயலையும் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி எழுதி வைக்கிறாரு. அந்த ஒரு குறிப்பேட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம தமிழக மக்கள் இந்த ஒரு கல்லை ஆகட்டும், ஸோ எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, பயங்கரமா அடியில, அதாவது இந்த ஒரு ஆழ்குழாய் கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பயங்கரமா தோண்டிட்டு வரப்ப இந்த ஒரு கல்லை வந்து பாத்தீங்கன்னா வினோத முதைய வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பளபளன்னு மின்னுது. ஸோ டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி எடுத்துட்டு வரணும்னு தெரியல, ரொம்ப ஆழத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்கிறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் மேலே ஏறக்கூடிய சில வழிகள்லாம் இருக்கும் இல்லையா, தோண்டிட்டு போறாங்கன்னா இங்க மேலே ஏறுவாங்க இல்லையா. ஸோ அதுக்காக அந்த ஒரு வழியிலும் வந்து ஃபர்ஸ்ட் இது மென்ஷன் பண்ணி எடுத்துட்டு வராங்க. ரொம்ப ஆழமா போகக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஒரு இருட்டாகட்டும், ஸோ எல்லாமே நிறையவே அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு டைம்ல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆழ்குழாய் கிணத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல்லை வந்து தூக்க முடியாதாமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெயிட் ஆகட்டும், ஸோ நிறைய இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்காக இன்னொரு முறையை வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த ஒரு மாமிச துண்டு இருக்கு இல்லையா, இப்போ ஒரு கறி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன கறி வேணா வச்சுக்கலாம். அந்த ஒரு கறியில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய துண்டா வெட்டி, ஸோ மாமிசத்துக்கு மேல நிறைய கம்மு, இந்த ஒரு பச பச அப்படி சொல்றது அப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிற தன்மையோட மென்ஷன் பண்ணி நல்லா நச நசன்னு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போட்டுருவாங்களாமா. ஸோ உள்ள போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்லில் ஒட்டிக்கும், அந்த ஒரு பச்சை கல்லில் ஒட்டிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேலே பருந்துகள்லாம் பறக்கும் இல்லையா, அந்த ஒரு பருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் அந்த ஒரு கறியை வந்து கவ்விட்டி மேலே எடுத்துட்டு வரப்ப அந்த ஒரு கல்லையும் சேர்த்தி எடுத்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லப்படுது. இதனாலேயே இப்படி மேலே பறக்கிறப்ப அந்த ஒரு கல்லாகட்டும், ஸோ அடிச்சு எடுத்துருவாங்க போல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் அந்த ஒரு காலகட்டத்திலே இருந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 ஆண்டுகளுக்கு, அதாவது 200 இல்ல 200 சம்திங் ஏதோ சொல்றாங்க. அவ்வளோ பழமையான ஒரு அந்த ஒரு ஆண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான இந்த ஒரு ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்திலேயே மக்களாகட்டும், ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்து விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்பயே பயங்கரமா இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக மார்க்கோ போலோ அந்த ஒரு குறிப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கு. இன்றளவுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளேயாகட்டும் நம் தமிழ்நாட்டுக்குள்ளேயாகட்டும் ஒரு சின்ன ஒரு எம்ரால்டு மைன் கூட இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சேட்னஸான நியூஸ் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் எப்படி ஃபர்ஸ்ட் தோணுதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இல்லை அப்படின்னு சொல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சேடான ஒரு நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, எனிவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எம்ரால்டு வந்து பார்த்தீங்கன்னா மரகதங்களை வந்து திருடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட்டம்லாம் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன இல்லையா, இது என்ன அவ்வளோ விலை கொண்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விலை கொண்டது. அதாவது ஒரு ஒரு கல்லை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலைகள் அவ்வளோ உயரும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. இவ்வளோ பெரிய ஒரு சின்ன பீஸ் கல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துளியூண்டு தான். இவ்வளோ பெரிய கல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 mm to 5 mm இருக்கக்கூடிய ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 to ஒரு 10,000க்குள்ள விற்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் ஒரு குவாலிட்டி தன்மை அதிகமாக வச்சு அப்படின்னா துளியூண்டு கண்ணு மச அளவுக்கு இருக்கக்கூடிய கல் வந்து பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமான ஒரு ரேட்டுக்கு போகும், ஒரு 15,000 சம்திங் அதுக்கு மேலேயே போகும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சொல்லப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இது மட்டும் இல்லாம ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்களும் நடந்திருக்கு. அதாவது இந்த ஒரு மரகத சிலையை வித்து வந்து பார்த்தீங்கன்னா பணமாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 பிளஸ் மேற்பட்ட கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்திருக்காங்க. 500 கோடி மதிப்புள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம நினைச்சு பார்க்குறப்ப தெரியல. இவ்வளவுண்டு கல்லு குவாலிட்டிக்கு பொறுத்தளவுக்கு மாறும். ஹை குவாலிட்டி அப்படிங்கிறப்ப 15,000 to 20,000க்கு மேல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு சிலை இவ்வளவு பெரிய சிலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி நீங்களே நினைச்சு பாருங்க. ஸோ இன்றளவுமே ஃபாரின் கண்ட்ரில ஆகட்டும், ஸோ நிறைய பேர் இது திருடுறதுக்கு பிளான் பண்றாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் வாங்குறதுக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்கள் இன்றளவுமே அமைஞ்சிருக்கு. அண்ட் இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம தோண இடத்து நம்ம தமிழ்நாடு ஆகட்டும், நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம லிஸ்ட்லயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமரால்டு மைன் இருக்கிற இடம் இல்லை, நம்ம லிஸ்ட்ல இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சேட்னஸ் நியூஸாக தான் அமைஞ்சிருக்கு. அதாவது எமரால்டு மைன் இருக்கக்கூடிய இந்த சில நாடுகள் அப்படின்னு போட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பேரே கிடையாது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே இப்படி இருக்கு. சரி, எனிவே அந்த ஒரு காலகட்டத்திலே பயங்கரமா அடிச்சுட்டு போயிருப்பாங்க போல. ஸோ இவ்வளோ பார்க்கறதே கஷ்டம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது அதை விட கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மரகதக்கல், இந்த ஒரு சிலையாகட்டும், இன்றளவுமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொல்லிட்டு இந்த ஒரு கோவிலுக்குள்ள இருக்க இந்த ஒரு அம்மன் சிலையாகட்டும் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த ஒரு சிலை ஃபுல்லாவே மரகத கல்லான இந்த ஒரு சிலையை செதுக்கி இருக்காங்க. கேட்கறதுக்கே பயங்கரமா ஒண்ணு இருக்குல்ல. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மிக பெருசா இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த ஒரு கல்லாகட்டும், மிகப்பெரிய ஒரு பாறையில செதுக்கப்பட்ட இந்த ஒரு மீனாட்சி அம்மன் சிலையாகட்டும் இன்றளவுமே பார்த்தீங்கன்னா காணப்படுது. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் இன்றளவுமே பார்த்தீங்கன்னா திகழ்ந்து விளந்துட்டு வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி இருக்காங்க அந்த ஒரு காலகட்டத்திலே அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த ஒரு மரகத கல்லை வந்து பாத்தீங்கன்னா வர்த்தகரோட கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு காப்பு ஆகட்டும், ஸோ போடுறது இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மரகத கல் ஆகட்டும், ஸோ டாப்ல வந்து வச்சிருப்பாங்களாமா. ஸோ இன்றளவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லாகட்டும் சில இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஒரு காலகட்டத்திலே அதிபயங்கரமா அந்த ஒரு வர்த்தகர்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்ததா வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூஸ் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல்லுடைய பவர் நிறையவே சொல்லப்படுது. இந்த ஒரு கல்லை வந்து நம்ம இப்படி கையில வச்சு நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சோம் அப்படின்னா அந்த ஒரு வைப்ரேஷன் இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கண்ணு முன்னாடி சில நியூஸ் ஆகட்டும், இது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபியூச்சர் திங்ஸை காட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்தனை தன்மை உடையது இந்த ஒரு மரகத கல் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப கேட்கறதுக்கு பயங்கரமான ஒண்ணு இல்ல. எப்படிடா கையில் வச்சு இப்படி நினைச்சா இந்த ஒரு விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி வருமா, ஸோ நம்ம நினைக்கிறது வந்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தோணி இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஒரு கல்லுக்கு இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி அப்படி இருக்குன்னு தெரிகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுதே இல்லையோ, ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றாலுமே இதை நிறைய அடைமோடு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கல்லை பத்தி மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நிறைய பேர் தெரியாம இருக்கலாம். ஸோ மறக்காம ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு பாருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.